உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
காரைக்காலில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடத்தப்படும் மாவட்ட அளவிலான கபடி போட்டியில் 25க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றன. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஆகியவை இணைந்து கார்னிவல் நிகழ்ச்சியை 4 நாட்களுக்கு நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட கபடி சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள காமராஜர் மைதானத்தில் கபடி போட்டி தொடங்கியது. இதில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 25க்கும் மேற்பட்ட கபடி அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்றுள்ளனர். இந்த கபடி போட்டியை காண மாவட்டத்தில் உள்ள ஏராளமான மக்கள் குவிந்து வருகின்றனர். மேலும் கபடி போட்டியில் வெற்றி பெறுகின்ற அணிக்கு ஜனவரி 18ஆம் தேதி மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காரைக்காலை அடுத்த தலத்தெரு பகுதியில் அமைந்துள்ள தீப்பாச்சி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊர்கூட்டி பொங்கலிடும் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பொங்கலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான ஆலயத்திற்கு சொந்தமான தீப்பாச்சி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இதில் ஊர்காக்கும் சப்த கன்னிகள் வீற்றிருந்து இந்த கிராமத்தை காத்தருளும் அம்மனுக்கு பொங்கலிட்டு பூஜிக்கப்பட்டது. முன்னதாக சப்த கன்னியருக்கு விசேஷ அபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் பங்கேற்று அம்மனை வழிபட்டுச் சென்றனர். காரைக்காலை அடுத்த பச்சூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மகர ஜோதி நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்த பச்சூரில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயத்தில் மகர ஜோதி ஏற்றும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள கன்னிமூல கணபதி, ஐயப்பன், ஸ்ரீ மஞ்சமாதா ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சபரிமலையில் மகரஜோதி ஏற்றும் நிகழ்ச்சியைப் போல் இந்த ஆலயத்திலும் மகரஜோதி ஏற்ற பொன்னம்பலமேடு போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அதில் மகரஜோதி ஏற்றப்பட்டது. மகரஜோதி தரிசன நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை சரணம் ஐயப்பா என சரணகோஷம் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர்.
இருமுடி கட்டு சுவாமியே.
காரைக்காலில் நடைபெற்று வரும் கார்னிவல் 2024 கலை விழாவில் திரைப்பட பின்னணி பாடகர் மனோ பங்கேற்று பாடிய இசை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று ரசித்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் பொங்கல் திருநாளையொட்டி கார்னிவல் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கார்னிவல் திருவிழாவின் இரண்டாம் நாள் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த கார்னிவல் 2024 இசை நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகர் மனோ மற்றும் சூப்பர் சிங்கர் ஸ்ரீராஜ், ஸ்ரீதர் சேனா, பிரியங்கா ஆகியோர் கலந்து கொண்டு பாடல்களை பாடி அசத்தினர். இந்நிகழ்ச்சியை காண காரைக்கால் மாவட்டம் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நிகழ்ச்சியினை கண்டு களித்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணேஷ், துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.